வாழ்க நலத்துடன். காலையில் எப்பயும் போல் புளிச்ச தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு பழைய சோறு மிச்சமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக தான் இருந்துச்சு. ஸோ கொஞ்சோண்டு நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டு அதுக்கப்புறம் வந்து நேற்று வச்ச வெள்ளைப்பூண்டு குழம்பு வந்து கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு. அது லைட்டாக தொட்டு வச்சு சாப்பிட்டுக்கிட்டேங்க. இதுதான் இன்றைக்கி நான் காலையில் சாப்பிட்டது. மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் பீக்கங்காய் போட்டு சின்ன வெங்காயம் அதுக்கப்புறம் நேற்று வச்ச ப வெள்ளைப்பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க. உண்மையிலேயே வந்து இந்த காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம பீக்கங்காய் கூட்டு வந்து கொஞ்சம் செட்டிலாக வச்சுருப்போமா, அதுக்கப்புறம் புளிக்குழம்பு வந்து கொஞ்சம் காரம் புளிப்போடு இருக்கும். அதோட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வச்சு உள்ளுக்கு வச்சு சாப்பிட்டோம்னா இதுதாங்க உண்மையான ஸ்டஃப் சப்பாத்தி. உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாரும் இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணி பார்க்கணும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இன்றைக்கான விடுகதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, தன்னை உருக்கி தன்னை உருக்கி பிறருக்கு வெளிச்சம் கொடுப்பான் அவன் யார்? கண்டிப்பாக தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உண்மையிலே வந்து இது சாப்பிட சாப்பிட அவ்வளோ தேவாமிர்தமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நைட் வந்து சிம்பிளாக வந்து ஒரு கலவை சாதம் மாதிரி வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு கலவை சாதம் மாதிரி பண்ணிங்க. பண்ணிவிட்டு சூடாக சாப்பிட்டாச்சுங்க. இதான் நான் எனக்கு சாப்பிட்டது. நீ என்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீடியோ பிடிச்சிருச்சா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணிடுங்க. வாழ்க வளத்துடன்.